மணத்தக்காளி கீரை இது வந்து கடையலாம், பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். இது வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. வயிற்றில் புண்ணு இருந்தால் புண்ணெல்லாம் ஆறிடும். வயிற்று கடுப்பு, வயிறு எரிச்சல், அப்படி பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடியதான் இந்த மணத்தக்காளி கீரை. இது பாருங்க, கீரை நல்லா சும்மா இலசா சூப்பராக தான் இருக்குது. இந்த கீரை வந்து வெறும் இலையெல்லாம் க்ளீனாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இந்த கீரை அவுத்துட்டு, இந்த கட்டை அவுத்துட்டு அப்படியே க்ளீனாக இலையை அப்புறம் அதில் காய் கூட இருக்குது. இந்த காயில் கூட அப்படியே கூடவே போட போகிறோம். காய், பூ, தலை தலை தான் நல்லா வளர்ந்த கீரை தான் பாருங்கள். சூப்பராக ஒரு எலசான கீரை தான். இந்த கீரையை வந்து இலையை மட்டும் க்ளீனாக ரெடி பண்ணி எடுத்துடலாம் இப்போ. ஓகே, இந்த இலையை மட்டும் எடுத்துடலாங்க. இந்த இலை மட்டும் கிளீ எடுத்துங்க. இந்த இலை, காய் எல்லாத்தையுமே கிளீ எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா இது வந்து ஒரு பிரட்ட போகிறோம். இதை நம்ம கடையலாம், சூப் போடலாம், அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ரொம்ப நல்லது. எவ்வளோ சாப்பிட்றோம் அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குது இந்த கீரையில். அந்த கீரை வந்து எல்லா கீரையும் வந்து அப்படி இலையை மட்டும் க்ளீனாக எடுத்துடலாம். இலைகளை எடுத்துகிட்டு இதை நம்ம கட் பண்ண கூட தேவையில்லைங்க, அப்படியே போட்டு ஒரு கீரை பெட்டல் செய்யலாம். ஓகேங்களா? இதே போல் இந்த கீரை வந்து எல்லாமே க்ளீனாக எடுத்துடலாம்.
ஆனா இல்லையா நான் வந்தா கதையை தட்டுப்பாரு.
இதே போல் இந்த கீரை எல்லாத்தையுமே வந்து க்ளீனாக இலையை மட்டும் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு கீரை பெரட்டல் செய்யலாம். ஓகே, மந்தகாளி கீரை எல்லாம் க்ளீனாக எல்லாம் எடுத்தாச்சு. ஒரு இலை எவ்வளோ பெருசு பாருங்கள், எத்தனை அளவு பெருசாக இருக்குது, ஒரு கை அளவுக்கு எத்தனை அளவுக்கு பெருசாக இருக்குது. க்ளீனாக ஆஞ்சி வச்சிட்டோம், நல்லா துளிராக சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம என்ன எக்ஸ்பீரியன்ஸ் செய்யலாம். ஒன்று கீரை கடையலாம், இல்லை கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், பெரட்டலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். இந்த மந்தகாளி கீரையில் அவ்வளோ ஒரு நன்மை இருக்குது. இப்போ நம்ம இதை க்ளீனாக கழுவிட்டு ஒரு பெரட்டல் பண்ணிடலாம். ஓகே, இப்போ மந்தக்காளிக்கு இலையெல்லாம் எடுத்தது. இது நீங்கள் தேவைப்பட்ட இதை வந்து சூப் செய்யலாம். இதை நல்லா கழுவிட்டு அப்படியே சூப் செய்யலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே போல் இது தேவையில்லை என்ன பண்ணுறீங்க, தனியாக ஒரு எடுத்து வச்சுருந்து மாடு எங்கே இருக்கோ அந்த மாட்டுக்கு வந்து பசு மாட்டுக்கோ இது மாட்டுக்கோ கொடுத்துடலாம். ஓகேங்களா? இது மாடு நல்லா சாப்பிடும். ஏன்னா நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. மாடு சாப்பிடக்கூடிய பொருள் அத்தனையுமே வந்து நம்ம கீரை எப்போ செய்கிறோமோ அப்போலாம் வந்து இந்த வேஸ்ட்டை வந்து என்ன பண்ணோம், இதை வந்து நம்ம தேவைப்பட்டால் சூப் போடலாம். இல்லை அப்படின்னா இது வந்து நம்ம பசு மாட்டுக்கோ மாட்டுக்கோ இதை நம்ம தாராளமாக கொடுக்குறது ரொம்ப நல்லது. வேஸ்ட்டாக போகிறது மாடு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். நம்ம மணத்தக்காளி கீரை வந்து பெரட்ட போகிறோம். இந்த கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முருங்கைக்கீரை இருக்குது, அதையும் சேர்த்து பெரட்டிடலாம். இது தேவையான பொருள் பாருங்கள். 100 கிராம் வந்து சின்ன வெங்காயம் உரிச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். வெள்ளை பூண்டு இடித்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி, மிளகாய், காரத்துக்கு தகுந்த மிளகாய் சேர்க்குறோம். கடுகு கலப்பு, அது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இது தேங்காய் துருவி ஒரு அரை மூடி துருவி வச்சுருக்கோம். நீங்கள் தேங்காய் போட தேவையில்லைன்னா உங்கள் இஷ்டம், இந்த வேர்க்கடலை கூட போடலாம்.
உப்பு. நீங்கள் தேங்காய் போட்டாலும் போடலாம், இல்லை உங்களுக்கு தேங்காய் தேவையில்லைன்னா நீங்கள் வேர்க்கடலை இடித்து இப்போ வறுத்துட்டு இடித்து போடலாம். நீங்கள் எப்படி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகட்டும். இது வந்து மிளகாய் தூள், மஞ்சள் தூள் எதுவுமே நம்ம சேர்க்கலைங்க. ஒன்லி காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். அதாவது வயிறில் புண்ணு இருக்குது, வயிறு எரிச்சல், வயிறு கடுப்பு, உடம்புல வந்து சில இடத்துல புண்ணு இருக்குது அப்படின்றவங்க இந்த மந்தக்காளி கீரை மட்டும் பிரட்டி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஆனால் மந்தக்காளி கீரை பிரட்டும் போது காரம் எதையுமே சேர்க்கக்கூடாது, நல்லா பார்த்துங்க. அதாவது வயிறில் வந்து புண்ணு உள்ளவங்க, வயிறு எரிச்சல் உள்ளவங்க, வயிறு கடுப்பு உள்ளவங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா உடம்புல புண்ணு இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லாம் போகிற மாதிரி எல்லாமே ஓகே தாங்க. காரம் மட்டும் சேர்க்காமலே வந்து இந்த கீரை பிரட்டி சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல புண்ணு, வயிறு கடுப்பு, வயிறு எரிச்சல், அது உடம்புல புண்ணு, இது மாதிரி இடம்லாம் வந்து இந்த காரம் போடாமல் இந்த கீரை பிரட்டி சாப்பிடும்போது க்ளீனாக வந்து புண்ணெல்லாம் ஆறிடும். மந்தக்காளிகள் வந்து எவ்வளோ எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குங்க. காரம் போட சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு வந்து குடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். அவ்வளோ போட்டுடலாம். அவ்வளோ குழம்பு தூரமாக இருங்க, கண்ணில் எல்லாம் தெரிக்கும். அது வந்து மிளகாய் போட்டுடலாம். இடித்த பூண்டு போட்டு நல்லா நல்லா கலக்கிங்க. அடுத்து வந்து வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த வெள்ளை பூண்டுலேயே அவ்வளோதான் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நல்லா ஃப்ரை ஆகட்டும். உப்பு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுடலாம். போட்டு நல்லா கலங்க. வெங்காயமும் சீக்கிரம் ஃப்ரை ஆகும். அதனால் மறுபடியும் உப்பு போட வேண்டியது இப்போ போட்டால் நல்லா ஃப்ரை ஆகிடும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து முருங்கைக்கீரை போட்டுடலாம். அடுத்து வந்து மந்தக்காளி கீரை போட்டுடலாம். அது பாருங்கள், வானல் ஃபுல்லாக இருக்குது கீரை. அது பெரட்டினோடனே அது கம்மியாகிடும். எவ்வளோ ஃபுல்லாக இருக்குங்களா? வானல் ஃபுல்லாக இருக்குங்களா? பாருங்க, வானல் ஃபுல்லாக இருக்குது கீரை. இது வந்து ஃப்ரை ஆக கம்மியாகிடும். மந்தக்காளி கீரை வந்து கட் பண்ணல, நீங்கள் தேவைப்பட்டால் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் துளு நல்லா தான் போட்டிருக்கேன், கட் பண்ணல. நீங்கள் தேவைப்பட்டால் கட் பண்ணி கூட போடலாம். ஓகேங்களா? தண்ணியே ஊற்றா நல்லா ஃப்ரை பண்ணுவோம், இதிலே வெந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா கீழே இந்த வானல் ஃபுல்லாக இருந்தது. இது ஃப்ரை ஆக ஆக என்னாச்சு, அது கொஞ்சமாக வந்துருச்சு. அந்த கீரை கழுவுனது தண்ணி இருந்ததே வந்து தண்ணியே அதில் இருக்குல்ல, நம்ம தண்ணியெலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. தண்ணி நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா க்ளீனாக பரட்டிக்கலாம். தண்ணி ஃபுல்லாக ஃப்ரை ஆயிடுச்சுன்னா போதுங்க, அதுக்குள்ளே வெந்துடும். அதுக்கப்புறமா தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் பத்து போட்டு கலக்கிட்டு அப்படியே சாப்பிடலாம். ஓகேங்களா? மந்தக்காளி கீரையில் அவ்வளோ ஒரு நன்மை பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதேபோல் முருங்கைக்கீரையில வந்து அதிகமான நன்மைகள் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இது இந்த தண்ணி வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. பாருங்க, தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த ஃப்ரை ஆயிடுச்சுன்னா ஓகே, க்ளீனாக வந்துடும். இவ்வளோ தண்ணி என்ன இருக்குது, ஃபுல்லாக ஃப்ரை ஆகிற அளவு வெந்தால் போதுமாக இருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ கீரை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த வேக வேக என்னென்னா கீரை கம்மியாகிடும். முருங்கீரை ஒரு கட்டு போட்டிருக்கோம். மந்தக்காளி கீரை வந்து 2 கட்டு போட்டிருக்கோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை மந்தங்காளி கீரை ரெண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. நம்ம கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி போட்டு அதுக்கப்புறம் தேங்காயும் போட்டுடலாம். நல்லா வெந்துட்டுருக்கு. போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. நல்லா தண்ணியெலாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சிங்க. உப்பு காரம் வந்து கரெக்டாகவே இருக்குது. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், தேங்காயும் போட்டாச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போது முருங்கைக்கீரை மந்தக்காளி கீரை போட்டு சும்மா க்ளீனாக ஃப்ரை பண்ணிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக போட்டுருங்க. அப்படியே எப்படி சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட். ஓகேங்களா? காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக போட்டோம். சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணிட்டோம். இதே போல் நீங்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். மருத்துவ குணம் 2 கீரையிலுமே வந்து மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்குது. ஓகே, இதே போல் நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? இதில் மருத்துவ குணம் நிறையவே இருக்குது. அதனால் அடிக்கடி கீரை வகை எல்லாமே வந்து அடிக்கடி வாரத்துக்கு நீங்கள் 7 நாள் சாப்பிட்டாலும் சரி, இல்லை 2-3 நாள் சாப்பிட்டா கூட சரிங்க. ரொம்ப மருத்துவம் நிறையவே இருக்கும். எல்லாருக்கும் ஆரோக்கியமான உணவு. Okay pass.